தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி அப்படின்னு மகாத்மா காந்தி அவர்களால பாராட்டப்பட்டவர். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷம் தன்னுடைய வாழ்க்கையில வெள்ளையர்களுக்கு எதிராக குரல் கொடுத்தவர். ஒன்பது முறை சிறை சென்றிருக்கிறார். ஒரு ஆறரை வருஷம் அந்த ஜெயிலேயே தன்னுடைய வாழ்க்கைய கழிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் விட ஜெயில இருந்து பரோல்ல வெளியில வந்து ஒரு குழந்தையை பெத்தெடுத்து திரும்ப அந்த குழந்தைய ஜெயிலே எடுத்துட்டு போய் வளர்த்திருக்காங்க. இவ்வளவும் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே ஒரு பொண்ணு கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்க எப்பேற்பட்ட ஆளா இருக்க முடியும்? அவங்க தான் வந்து அஞ்சலை அம்மாள். இன்னைக்கு பல கட்சிகள் அஞ்சலை அம்மாளை உரிமை கொண்டாடுறாங்க. ஆனா அவங்களுடைய வரலாறு அப்படிங்கிறது பெருசாக பல இடங்கள்ல பதிவு செய்யப்படலை. நம்ம அவங்கள குறித்து படிச்ச போது நமக்கு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சது. அதெல்லாம் தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம்.
நீங்கள் அரசியலில் வெற்றி பெற்று பதவியடையணுமா? உங்கள் எதிரிகளின் தடைகளை உடைக்க வேண்டுமா? தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமா? பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர சவால் விட்டு அனைத்தும் வெற்றிகரமாக முடித்து வைக்கப்படும். தொடர்புக்கு Sri Varahi Mantralayam nine three eight five six one six five seven four.
Anjalai Ammal ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல கடலூர்ல ஜூன் ஒன்னாம் தேதி பிறந்திருக்காங்க. இவங்களுடைய குடும்பம் அப்படிங்கிறது கொஞ்சம் வசதியான குடும்பம் தான். அன்னைக்கே வந்து ஒரு இருபது வண்டி மாடெல்லாம் வச்சிருக்க அளவுக்கு ஒரு வசதியான குடும்பம் தான். நெசவு தொழில் செய்வது இவங்களுடைய குடும்ப தொழிலா இருந்திருக்கு. இவங்களுடைய பதினெட்டாவது வயசுல வந்து இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இவங்களை திருமணம் செய்து கொண்டவரும் இந்த மாதிரி சுதந்திர போராட்டம் அதுல எல்லாம் ரொம்ப ஈடுபாடு உடையவராக இருக்காங்க. அஞ்சலை அம்மாளுடைய சுதந்திர போராட்டம் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து காந்தி அவர்களை சந்திச்ச பிறகுதான் வந்து அதிகமாச்சு அப்படின்ற மாதிரியான செய்திகள் நம்ம பல இடங்கள்ல பார்க்க முடியுது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுலயே அவங்களுடைய சொந்த மண்ணுல ஒரு வெள்ளைக்காரனுக்கு எதிராக குரல் கொடுத்த முதல் பெண்மணியாக அஞ்சலை அம்மாள் இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல ஒரு சந்தையில வந்து டபிள்யூ ஜார்ஜ் அப்படின்ற ஒரு ஆங்கிலேய அதிகாரி மாட்டு வண்டியில குதிரை வண்டியில வந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி குதிரை வண்டியில வரும் பொழுது ஒரு வயசானவர் அந்த குதிரை வண்டி முன்னாடி போய் விழுந்துடுறாரு. இவர் குதிரை வண்டி முன்னாடி விழுந்ததும் அந்த குதிரை வண்டியை ஓட் உள்ள இருந்த அந்த டபிள்யூ ஜார்ஜ் அப்படின்றவர் அது மேலேயே போய் மோதிட்டாரு போல. அதனால கோவமடைந்த டபிள்யூ ஜார்ஜ் என்ன பண்றாரு, இந்த வயசானவரை வந்து ஒரு சாட்டை எடுத்து பயங்கரமா ரோட்ல எல்லாரும் முன்னாடியும் அடிச்சிருக்காரு. அது எல்லாருமே வந்து மௌனமா நின்று வேடிக்கை பார்த்திருக்காங்க. அந்த மார்க்கெட்ல இவங்க தான் ஜவுளி வியாபாரம் பண்றாங்க இல்லையா, அங்க இருந்தப்போ அந்த அஞ்சலை அம்மாள் கோவப்பட்டு அந்த வெள்ளைக்காரன் கிட்ட போய் சண்டை போட்டிருக்காங்க. எப்படி நீங்க வந்து ஒரு வயசானவரை நீங்க வந்து மார்க்கெட் மத்தியில வச்சு அடிக்கிறதுன்னு பயங்கரமா சண்டை போட்டு இருந்திருக்காங்க. அப்ப எல்லாருமே மௌனமா நின்று இருந்திருக்காங்க. மௌனமாக நின்னவங்களையும் சேர்த்து அஞ்சலை அம்மாள் பயங்கரமாக திட்டிருக்காங்க.
அதற்கு பிறகு அந்த வெள்ளைக்காரன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போயிருந்திருக்காரு. இந்த சம்பவம் முடிஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சு அதே வெள்ளைக்காரன் மீண்டும் அங்க இருந்து மீன் மார்க்கெட்ல இருந்தக்கூடிய வியாபாரிகள் கிட்ட வேற ஏதோ பிரச்சனை பண்ணிருக்காங்க. ஃப்ரெஷ்ஷா பிடிச்சிட்டு வந்த மீனை வந்து ஏதோ கம்மியான விலைக்கு கேட்டு ஏதோ பிரச்சனை பண்ண மாதிரியான குறிப்புகள் இருக்கு. என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கு எக்ஸாக்டா தெரியல. அந்த மாதிரி மீனவர்கள் மத்தியில அந்த டபிள்யூ ஜார்ஜ் அப்படின்றவரு பயங்கரமா பிரச்சனை பண்றாரு. அப்பவும் anjalai ammal தான் வந்து ரொம்ப துணிச்சலா போய் அந்த டபிள்யூ ஜார்ஜை பயங்கரமா திட்டுறாங்க. இந்த முறை இவங்க தனியா தனியாள் கிடையாது. இவங்க சத்தம் போட ஆரம்பிச்ச உடனேயே எல்லாருக்கும் தைரியம் வந்துருச்சு. இவங்களை பார்த்து எல்லாருமே இன்ஸ்பயர் ஆகி எல்லாருமே இந்த டபிள்யூ ஜார்ஜை திட்டி ஒரு மரத்துல கட்டி போட்டுட்டாங்க. இந்த செய்தி பட்டி தொட்டி எல்லாம் பரவிச்சு செய்தித்தாள்கள் எல்லாம் வந்த உடனேயே இந்த செய்தியை பாரதியார் அவர்கள் பார்த்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அஞ்சலை அம்மாளை நேர்ல கூப்பிட்டு பாராட்டியிருக்காங்க. anjalai ammal அவர்களுக்கு பாரதியார் அவர்களுடைய வார்த்தைகள் வந்து ரொம்ப தைரியம் ஊட்டுறது அப்படின்னு அவங்களே பல இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்களையே பாரதியார் அவர்கள் நேர்ல பார்த்து இவ்வளவு தைரியமான ஒரு பொண்ணா நீங்க இருக்கீங்களே அப்படின்னு பாராட்டினது அவங்களுக்கு பெரிய உத்வேகமா அமைஞ்சது. யார் அந்த anjalai ammal அப்படிங்கிற மாதிரியான ஒரு கியூரியாசிட்டி எல்லாருக்குமே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒத்துழையாமை இயக்கத்திற்காக வந்து காந்தியடிகள் வந்து பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. அவருடைய பிரச்சாரத்தை வந்து அஞ்சலை அம்மாளும் அவங்களுடைய கணவரும் வந்து கேட்ட பிறகு முழுவதுமாக தங்களை வந்து சுதந்திர போராட்டத்துல வந்து ஈடுபடுத்திக்கிறாங்க. அந்த பேச்சுக்கு பிறகு இனிமே நான் வந்து கள்ளு குடிக்க மாட்டேன் அப்படின்னு anjalai ammal அவர்களுடைய கணவர் முடிவு செய்யறாங்க. அதன் பிறகு தொடர்ச்சியாக சுதந்திர போராட்டம் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அங்க எல்லா இடத்துலயுமே anjalai ammal அவர்கள் தலைமை தாங்கி நிறைய விஷயங்களை வந்து செஞ்சிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியில தன்னை இணைச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. காங்கிரஸ் முன்னெடுத்த எல்லா போராட்டங்களிலையுமே முன்னிலை வகித்து நிறைய போராட்டங்களை வந்து அவங்க ஆர்கனைஸ் பண்ணியிருந்திருக்காங்க. இவங்க முன்னெடுத்த போராட்டங்களிலேயே குறிப்பா சொல்ல போனோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல நீல் சிலை உடைப்பு போராட்டம் அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன் அப்படின்னா இந்த நீல் அப்படின்றவர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு ரிவால்ட் அப்போ இங்க மெட்ராஸ்ல இருக்கக்கூடிய அந்த ரெஜிமெண்ட்டை வந்து ஹேண்டில் பண்ண ஒரு கர்னல். இவர் வந்து அந்த டைம்ல அந்த ரெவால்ட் நடந்த போது நார்த் இந்தியால அலகாபாத்ல கொத்து கொத்தா நிறைய பேரை வந்து கொன்னு சாய்ச்சவர். ஒரு வந்து ஒரு ஒரு கொடூரமான முறையில நிறைய பேரை கொன்னது அப்படின்னு இவருக்கு ஒரு பேர் இருக்கு. அவருடைய சிலை இப்போ ஸ்பென்சர் இருக்கு இல்லையா, அங்க வந்து இருந்திருக்கு. அவ்வளவு கொடூரமான ஒருவருடைய சிலை வந்து இப்படி நகர் மத்தியில இருக்கே அப்படின்றது அன்றைய காலகட்டத்துல பெரிய சர்ச்சையா இருந்தது. அந்த சிலையை எப்படியாவது அகற்றிடணும் அப்படின்னு நிறைய பேர் விருப்பப்பட்டாங்க. காங்கிரஸ் வந்து ஒரு போராட்டத்தை அறிவிச்சு ஒரு சத்தியாகிரகம், நீல் சிலை அகற்றும் சத்தியாகிரகம் அப்படின்னே ஒண்ணு அறிவிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்த முன்னெடுப்பை எடுக்கிறாங்க. அதுல முக்கியமான பங்கு வகிச்சது யாரு அப்படின்னா anjalai ammal. எந்த அளவுக்கு அப்படின்னா தன்னுடைய குழந்தைய வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த சின்ன பொண்ணை கூட்டிட்டு போய் தன்னோட தோள் மேல ஏத்தி உட்கார வச்சு கையில அந்த பொண்ணுக்கு ஒரு சுத்தியல் கொடுத்து அதை வந்து இந்த நீல் சிலையை உடைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப வந்து அந்த சிலையை அந்த குழந்தை உடைச்சிருக்கு. அந்த கை உடைஞ்ச சிலை இப்போ வரைக்கும் எக்மோர் மியூசியம்ல இருக்கு. இந்த சிலை உடைப்பு போராட்டத்தினுடைய பின் விளைவா என்னாச்சு அப்படின்னா, அஞ்சலை அம்மாளை ஜெயில புடிச்சு போடுறாங்க, அந்த குழந்தைய ஜெயில புடிச்சு போடுறாங்க, அஞ்சலை அம்மாளுடைய கணவரை புடிச்சு ஜெயில போடுறாங்க. இவங்க மூணு பேரையுமே தனித்தனி சிறையில போடுறாங்க. அந்த குழந்தைய வந்து அந்த சிறார் சிறை இருக்கு இல்லையா, அங்க போடுறாங்க. அங்கதான் வந்து காந்தியடிகள் அந்த குழந்தையை பாக்குறாங்க. அதற்கு பிறகு அந்த குழந்தைய வந்து காந்தியடிகள் தன்னுடைய ஆசிரமத்துக்கு எடுத்துட்டு போய் அதுக்கு லீலாவதி அப்படின்னு பெயர் சூட்டி அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. அது ஒரு தனி வரலாறா இருக்கு. இந்த மாதிரி வந்து சிலை உடைப்பு போராட்டத்துல anjalai ammal கைது செஞ்சதுக்கு அப்பவே காந்தியடிகள் கண்டனம் எல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. இது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்கு. இப்படி ஒரு கொடூரமானவருடைய சிலையை அகற்ற வேண்டும் என்று நியாயமாக போராடிய மக்களை வந்து இப்படி வந்து சிறை பிடித்திருக்க பிரிட்டிஷ் அரசாங்கம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. பல செய்திகள் வெளிவருது. இத்தனை போராட்டங்களுக்கு பிறகும் அந்த சிலை அகற்றப்பட்டதா அப்படின்னா அன்னைக்கு அது அகற்றப்படலை. அதற்கு பிறகு பத்து வருஷம் கழிச்சு ராஜாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல அந்த சிலையை வந்து அகற்றி கன்னிமாரா லைப்ரரியில கொண்டு வைக்கிறாங்க. இன்ன வரைக்கும் அது அங்கதான் இருக்கு. ஒரு சிலை உடைப்பு போராட்டத்துக்காக மொத்த குடும்பமுமே சிறைக்கு போன பிறகும் கூட இவங்க தொடர்ச்சியாக சுதந்திர போராட்டத்தில் தன்னுடைய குடும்பத்தையுமே ஈடுபடுத்திக்கிட்டு, நம்மளாம் நார்மலா ஒரு குடும்பத்துல இருக்கவங்களாம் இந்த மாதிரி ஜெயில புடிச்சு போடுறாங்கன்னா பயந்துட்டு அமைதியா வீட்டுக்கு போயிடுவோம். ஆனா இவங்க வந்து கொஞ்சம் கூட தயங்காம தொடர்ச்சியாக அந்த போராட்டங்கள்ல ஈடுபட்டே இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்த நீல் சிலை உடைப்பு போராட்டம் அப்படின்றது நடந்திருக்கு. திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கள்ளுக்கடை மறியல் பண்றாங்க. இந்த கள்ளுக்கடை மறியல் அவங்க அந்த போராட்டத்துல கலந்துக்கும் போது இவங்க வந்து எட்டு மாத கர்ப்பிணியாக இருக்காங்க. எட்டு மாச கர்ப்பிணி வந்து ஒரு போராட்டத்துல கலந்துக்கிறாங்க அப்படின்றதே வந்து ஒரு பிரமிக்க வைக்கிற ஒரு விஷயமா இருக்கு. இதுல என்ன கொடுமை அப்படின்னா இவங்களை வந்து அரெஸ்ட் பண்றாங்க பிரிட்டிஷ் அரசாங்கம். அரெஸ்ட் பண்ணி ஒரு ரெண்டு மாசம் ஜெயில இருக்கும்போது இவங்களுக்கு அந்த குழந்தை பிறக்கக்கூடிய அந்த தருணம் வரவும் ஒரு பதினஞ்சு நாள் பரோல் வாங்கிட்டு வந்து டெலிவரி பார்த்துட்டு திரும்ப பஞ்சு பதினஞ்சு நாள் கழிச்சு இந்த கை குழந்தையோடய இவங்க ஜெயிலுக்கு போயிட்டாங்க. மீதம் வந்து ஒரு ஒரு வருஷ காலமோ என்னமோ வந்து அந்த ஜெயில் அந்த டேர்ம் இருந்திருக்கு. அப்போ வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் சொல்லியிருக்கு, நீங்க மன்னிப்பு கேட்டீங்க அப்படின்னா இப்பவே உங்களையும் உங்க குழந்தையும் நாங்க வந்து ரிலீஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் உங்ககிட்ட மன்னிப்புலாம் கேட்க முடியாது, நான் என் குழந்தைய உள்ளே வச்சு வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெயிலுக்குள்ளேயே அந்த குழந்தைய எடுத்துட்டு போய் வளர்த்தாங்க. அந்த குழந்தைக்கு ஜெயில் வீரன் அப்படின்னு பேர் வச்சாங்க. அப்புறம் அந்த குழந்தை வெளியில வந்து கொஞ்ச நாளைக்கு பிறகு அவங்களுடைய பேரை வந்து ஜெய் வீரன் அப்படின்னு மாத்திக்கிட்டாங்க. ஆனா இப்படி ஒரு கை குழந்தைய வச்சுக்கிட்டு ஒருத்தவங்க இப்படி விடாப்புடியா வந்து சுதந்திர போராட்டத்துல கலந்துட்டு இருந்திருப்பாங்களா அப்படிங்கிறதே வந்து நமக்கு நினைச்சு பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்படியான ஒரு பல சம்பவங்களை செஞ்சவங்க தான் anjalai ammal. அதற்கு பிறகு பிற்காலத்துல வந்து ரெண்டு முறை எம்எல்ஏவா இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலயுமே வந்து மெட்ராஸ் மாகாணத்துல வந்து எம்எல்ஏவா அவங்க இருக்காங்க. கடலூர் சார்புல, கடலூர் தொகுதி சார்பா வந்து அவங்க எம்எல்ஏவா இருக்காங்க.
அந்த டைம்ல எல்லாமே இவங்க சட்டமன்றத்துல பேசுனது ஃபுல்லாவுமே வந்து பெண் உரிமை, இந்த ஜாதிய வேறுபாடுகளை ஒழிக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தீவிரமாவே குரல் கொடுத்திருக்காங்க. இவங்க வந்து காங்கிரஸ் கட்சியில தன்னை வந்து முழுமையாக ஈடுபடுத்திட்டவங்க. கடைசி வரைக்கும் இவங்க காங்கிரஸ்லேயே தான் இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல காந்தியடிகள் சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகு இவங்க முழுமையாக தன்னை அரசியலில் இருந்து விடுவித்துக் கொள்கிறார். ஆனால் அதற்கு முன்னாடி வரைக்கும் இவங்க பேசிய நிறைய விஷயங்கள் இன்றளவும் வந்து நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. குறிப்பா வந்து நம்ம சொல்ற மதிய உணவு திட்டத்துல வந்து தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முன்மாதிரியா மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா மதிய உணவு திட்டம் குறித்து அன்னைக்கே சுதந்திரத்திற்கு முன்பே வந்து குரல் கொடுத்தவங்க யாரு அப்படின்னா அஞ்சலை அம்மாளா இருக்காங்க. இவ்வளவு பெரிய விஷயங்கள் அவங்க செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்கள பத்தின வரலாற்று தரவுகள் எதுவுமே பாடப்புத்தகங்கள்ல பெருசா எதுவுமே இல்லை. இவங்களுடைய சிலையே கிட்டத்தட்ட அறுபது வருஷம் கழிச்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து இப்பதான் வந்து நம்ம தமிழக அரசு நிறுவியிருக்காங்க. அதுவும் அவங்களுடைய ஒரு வகையில பேரன் முறை வரக்கூடிய தௌசண்ட் லைட்ஸ் எம்எல்ஏ எழிலன் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மிகவும் வலியுறுத்தி சட்டமன்றத்துல வந்து கேட்டதற்கு பிறகு இப்போ நிறுவியிருக்காங்க. எழிலன் அவர்களுக்கு முன்னாடியே வந்து கம்யூனிஸ்ட் கட்சி சார்புல வந்து பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் தொடர்ச்சியாக வந்து அஞ்சலை அம்மாளுக்கு ஒரு சிலை வைக்கணும், அவங்களை கௌரவப்படுத்தணும், அவங்களுக்கு ஒரு மணிமண்டபம் வேண்டும் அப்படின்னு சொல்லி பல முறை வலியுறுத்தியிருக்காங்க. காங்கிரஸ் வந்து இவர் இவ அஞ்சலை அம்மாள் அவர்களை வந்து சரியா கொண்டு போய் சேர்க்கல அப்படின்றது அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அஞ்சலை அம்மாள் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு வருத்தமாக இருக்கிறது. ஆனாலும் காங்கிரஸ் வந்து இப்போ சொல்றாங்க, நாங்க அஞ்சலை அம்மாளை ரொம்ப மரியாதையா நினைக்கிறோம், அவங்க வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வந்து காங்கிரஸ் கட்சிக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ காங்கிரஸ் சொல்றாங்க. இன்ஃபேக்ட் வந்து என்ன பண்ணியிருந்திருக்காங்கன்னா, ஒரு டைம்ல தங்களுடைய வீடை அடமானம் வச்சு கட்சிக்காக நாட்டுக்காக நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு எல்லாரும் நிதியெல்லாம் போட்டு அந்த வீடை வந்து திரும்ப மீட்டு அவங்களோட குழந்தைங்க பேர்ல எழுதி வச்சாங்க. அந்த அளவுக்கு வந்து அதாவது வந்து தொண்டு செய்யணும் அப்படின்னா என்ன ஏதுன்னு கூட பார்க்காத அளவுக்கு வந்து தொண்டு செய்யக்கூடிய ஆளா அந்த அஞ்சலை அம்மாள் அப்படின்றவங்க இருந்திருக்காங்க. இப்போ அந்த அஞ்சலை அம்மாளை சமீபத்துல விஜய் அவர்கள் கையில் எடுத்திருக்காங்க. தங்களுடைய கொள்கை தலைவரா வந்து அஞ்சலை அம்மாளை அறிவிச்சிருக்காங்க. இப்போ காங்கிரஸ் சொல்றாங்க, விஜய் அவர்கள் வந்து அஞ்சலை அம்மாளை வந்து ஒரு ஜாதி அடிப்படையில அந்த ஓட்டு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக கையில் எடுத்திருக்காரு. ஆனா எங்களுக்கு அஞ்சலை அம்மாள் அப்படின்றது வேற, எங்களுடைய கட்சிக்காக உழைச்சவங்க அப்படின்னு சொல்லி இப்போ காங்கிரஸ் கொஞ்ச நாட்களா வந்து உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. யாரு உரிமை கொண்டாடினாலும் அஞ்சலை அம்மாள் குறித்த இந்த வரலாற்று தரவுகளை வந்து அரசு மாணவர்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு எவ்வளவு முயற்சி எடுக்குது அப்படின்றதுதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. அஃப்கோர்ஸ் இப்போ சிலை வச்சிருக்காங்க, அவங்களுடைய பிறந்த நாளை வந்து அரசு விழாவாக அறிவிச்சிருக்காங்க. இவ்வளவு விஷயங்கள் இப்போ அரசு பண்ணியிருக்காங்க. ஆனா அது எல்லாமே கிட்டத்தட்ட ரொம்ப காலம் தாழ்ந்து ரொம்ப வருஷம் கழிச்சு இப்ப பண்ணியிருக்காங்க. ஆனாலும் பாட புத்தகத்துல இப்பேற்பட்ட ஒரு சுதந்திர தியாகி பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். மேபி நான் படிக்கிற டைம்ல எல்லாம் அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு எதுவுமே இல்லை.
இப்ப இனி வரும் காலங்கள்ல அது இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். நான் சுதந்திர போராட்ட தியாகி அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா anjalai ammal அவர்கள் இந்த தியாகிகள் பென்ஷன்னு சொல்லி அரசு கொடுத்ததை கூட வாங்கிக்கல. அந்த அளவுக்கு ஒரு சுயமரியாதை உள்ள ஒரு பெண்ணா இருந்திருக்காங்க. அதற்கு பிறகு நாற்பத்தி எட்டுக்கு பிறகு அரசியல்ல இருந்து கம்ப்ளீட்டா வெளியில வந்துட்டு ஒரு சராசரியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு பிப்ரவரி இருபதாம் தேதி தன்னுடைய போராட்டத்தை முடித்து கொண்டார் anjalai ammal.